டேய், இந்த ஒரு டாஸ்க் வந்துட்டு ஃபர்ஸ்டே கொண்டு வந்திருந்தா இந்த ஒரு Bigg Boss சீசன் 8க்கு வந்துட்டு பெரிய ஒரு ஹைப்பே வந்திருக்கும். கண்டிப்பா வந்துட்டு எல்லா சீசன் நடக்க வேண்டியதுதான். ஆனா இருந்தாலும் வந்துட்டு இந்த ஒரு டாஸ்க் வந்து லோவா இருக்குல்ல. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து Bigg Boss 8 பொறுத்த வரைக்கும் ஹோஸ்ட் மாதிரியாச்சு, அந்த மாதிரி நிறைய சேஞ்சஸ் வந்து Bigg Boss 8ல வந்து நிறைய இது வந்து நடந்துச்சு. இந்த ஒரு டாஸ்க் வந்துட்டு ஃபர்ஸ்டே கொண்டு வந்திருந்தா, இந்த ஒரு பொம்மை டாஸ்க்கை ஃபர்ஸ்டே கொண்டு வந்திருந்தா இன்னும் அந்த ஒரு Bigg Boss சீசன் 8க்கு வந்துட்டு இன்னும் ரொம்ப ஹைப் ஏறி இருக்குமே அப்படிங்கிற அளவுக்கு தான் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு அப்படிதான் இருந்திருக்கும். இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்க் வந்துட்டு அனௌன்ஸ் பண்றாங்க. ஆல்ரெடி நான் சொல்லியிருந்ததுதான் கன்வேயர் பெல்ட் டாஸ்க் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன். இப்ப அதோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், அது எப்படி விளையாடணும், என்னதான் பண்ணணும், செங்கலா செங்கல் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இந்த டாஸ்க் நேம் பேர் பாத்தீங்கன்னா செங்கலா செங்கல் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு பொங்கலோ பொங்கல்ங்கிற மாதிரி செங்கலோ செங்கல் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு சொல்றாங்க. இதுல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா கன்வேயர் பெல்ட்ல இருந்து ஒரு செங்கல் வரும், ஓகேங்களா? செங்கல் வரும். செங்கல் வரும்போது அதை வச்சு வந்துட்டு கோட்டையை கட்டணும். அந்த கோட்டையை கட்டிட்டு அதை யாரும் இடிக்காத மாதிரி பார்க்கணும், யாரும் அந்த செங்கலை எடுக்காத மாதிரி பார்க்கணும். இது வந்து தொடர்ந்து 3 நாள் நடக்கும். தொடர்ந்து 3 நாள் நடக்கும். இந்த டாஸ்க்ல வந்துட்டு எந்த பக்கம் வேணாலும் வந்து அந்த ஒரு கோட்டையை கலைக்கலாம், கோட்டையை வந்துட்டு இருக்கிற செங்கல்லாம் எடுத்துட்டு போய் அவனுங்க கட்டலாம், என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. செங்கலோ செங்கல். இதுல வந்து கிட்டத்தட்ட எப்படி டீமா பிரிக்கணும்னு பாத்தீங்கன்னா மொத்தம் 5 டீம், ஓகேங்களா? மொத்தம் வந்துட்டு 5 டீம். மொத்தம் 5 டீம்னா எப்படி பிரிப்பாங்கன்னு நானே ஆச்சரியமா இருந்துச்சு. பாத்தீங்கன்னா 3 3 பேரா வந்துட்டு 3 டீம் இருக்கணும், 2 2 பேரா 2 டீம் இருக்கணும். இதான் வந்துட்டு அந்த ஒரு டீமுக்கான அந்த ஒரு இது அவங்களே பிக் பாஸே அனௌன்ஸ் பண்ணிருக்காரு. 3 3 பேரா வந்து 3 டீம் இருக்கணும், 2 2 பேரா வந்துட்டு 2 டீம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாரு. இப்ப என்ன நடக்குதுன்னா கன்வேயர் பெல்ட்ல இருந்து வரும்போது வர செங்கல் வந்துட்டு எடுத்து கலெக்ட் பண்ணி அதை போயிட்டு கோட்டையை கட்டணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அந்த கோட்டையை கட்டும் போது கிட்டத்தட்ட ஆப்போசிட்ல இருக்க டீமோ இல்ல இந்த டீமோ அந்த டீமோ யாரு வேணா என்ன வேணா வந்துட்டு அந்த கோட்டையை இடிக்கணுங்கிறக்காண்டி என்ன வேணா பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து நம்ம சொல்லியிருக்காங்க. இதுல என்ன ட்விஸ்ட் இருக்குன்னு பாத்தீங்கன்னா இதுதான் இருக்கிறதுலே வேற மாதிரியான ட்விஸ்ட். என்ன காரணம் பாத்தீங்கன்னா யார்கிட்ட வந்துட்டு குறைவான செங்கல் இருக்கோ எப்ப வேணா அவங்களை வந்துட்டு வெளியே ஏத்துவோம் அப்படிங்கிற அளவுக்கு Bigg Boss வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காரு. எங்களுக்கு எப்ப வந்துட்டு அந்த ஒரு பஸர் அடிச்சு நாங்க எப்ப அனௌன்ஸ் பண்றோமோ அப்போதைக்கு யார்கிட்ட குறைவா செங்கல் இருந்துச்சோ அவங்க வந்துட்டு வெளியேற்றப்படலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அடிக்கடி வந்து ரூல்ஸை வந்துட்டு மாத்திக்கிட்டே இருப்போம். இன்னைக்கான ரூல்ஸ் வந்து இது, அண்ட் நெக்ஸ்ட் வேற ரூல்ஸ் மாத்துவோம், நெக்ஸ்ட் மாத்துவோம் அப்படிங்கிற அளவுக்கு ஓப்பனா வந்துட்டு சொல்றாங்க. ரூல்ஸ் எல்லாம் வந்துட்டு அதிகமா வந்துட்டு மாத்திக்கிட்டே இருப்போம், அந்த இதை வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு டாஸ்க் வந்து வேற மாதிரி போவோம். ஏன்னா இந்த இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அந்த ஒரு சடனா ஸ்டாப் ஆயிடுச்சு அந்த ஒரு டாஸ்க். என்ன காரணம்னா பாத்தீங்கன்னா மருத்துவமனை ராணுவ மருத்துவமனை வந்துட்டு இதாகி அதுக்கப்புறம் கையெல்லாம் வந்துட்டு உடஞ்சி அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கையை வந்து உடையில பிசைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நியூஸ் வந்துச்சு. அந்த கை பிசைஞ்சனால வந்துட்டு 3 வாரம் வந்துட்டு தலைவன் வந்துட்டு ரெஸ்ட் எடுக்கணும். அதனால அவரால் எந்த ஒரு டாஸ்க்குமே ஈடுபட முடியாது. என்னடா லாஸ்ட் டைம் போய் இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்குலாம் தோணுச்சு. ஏன்னா அதிக இடத்துல சூப்பரா வந்துட்டு டான்ஸ் ஆடுறதுலயும் சரி எல்லாமே பர்ஃபெக்டா சூப்பரா வந்துட்டு என்டர்டைன் கொடுக்கறதுல வந்து ராணுவ வந்துட்டு ஒன் ஆஃப் the பெஸ்ட்னு தான் நான் சொல்லுவேன். யாருக்கு இரிட்டேட்டிங் பண்ணாம இல்லை என்னடா ஒரு டிஃப்ரெண்டா பண்றான், இவ்வளவு சூப்பரா பண்றான் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு பேசப்படுற ஒரே ஆளு பாத்தீங்கன்னா ராணுவ. பைத்தியக்காரித்தனமா பண்றது நம்ம சௌந்தர்யா. நம்ம எல்லாருமே சொல்லுவோம் பைத்தியம் நல்லா என்டர்டைன் பண்றாங்க என்டர்டைன் பண்றாங்க அப்படிங்கிற சௌந்தர்யா வந்துட்டு சொல்லிட்டு இருக்கோம். ஆனா அது வந்து பைத்தியக்காரத்தனமா வந்துட்டு என்டர்டைன் பண்ணிட்டு இருக்கு. ராணுவ வந்துட்டு ரொம்ப ஸ்வீட்டாவே இது வந்து என்டர்டைன் பண்றான். இதை பத்தி உங்க ஒப்பீனியனா யார் என்டர்டைன் பண்றா அப்படிங்கிற என்னோட புரிதல் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன்.
அண்ட் உங்களோட புரிதலை நீங்க கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. இந்த டாஸ்க் ஏன்டா ஒரு ஹைப் ஏத்துதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு ஸ்டார்டிங்லேயே இந்த ஒரு பிரச்சனை நடந்துச்சு. அதனால இந்த ஒரு நாள் ஃபுல்லா வேஸ்ட். அடுத்த நாள் வந்து எப்படி நடக்க போகுது என்னங்கிறது எக்ஸைட்டிங்கா தான் இருக்குது. பார்க்கலாம். இந்த டாஸ்க்கை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான்லாம் வந்துட்டு சூப்பரா வரவேற்கிறேன்னு தான் நான் நினைக்கிறேன்.